வெண்டைக்காய் poriyal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது வெண்டைக்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இப்போ எப்படி செய்யறதுன்னு கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு கடலைப்பருப்பு போட்டுருங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் இதை முதல்ல நல்லா எண்ணெயில் பரட்டி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு சாம்பார் தூள். இதை நல்லா பரட்டி வெண்டைக்காயில் வளவளப்பு வரும், அதுக்காக கொஞ்சம் தயிர் ஊற்றலாம், இல்லைன்னா மோர் கூட ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தயிர் ஊற்றுறதுனால டேஸ்டெல்லாம் மாறாது. அந்த வளவளப்பு போய் இப்படி வச்சுட்டா வெண்டைக்காய் poriyal ரெடி ஆகிடும். இப்போது வளவளப்பே இல்லாத வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டு இறக்கிட்டா சுவையான வெண்டைக்காய் poriyal ரெடி.